இந்த ப்ராடக்ட்டை வாங்குற வரைக்கும் என்னோட Kitchen-லயும் ஸ்டோரேஜுக்கு இடம் பத்தாம தான் இருந்துச்சு. இந்த ப்ராடக்ட்டை பார்த்தோன்னேமோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. எங்க வீட்டுக்குமே நான் வாங்கிட்டு போயிட்டேன். இப்போ என்னோட கிச்சன் பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்பேசியஸா இருக்கு. இதுதாங்க அந்த ப்ராடக்ட் Slim Storage Container. நாம இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ற ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸ் எல்லாமே இப்படித்தான் இருக்கும். நம்ம வீட்டுக்கு பலசரக்கு வாங்கும் போது மினிமம் 1 கிலோ 2 கிலோ அந்த மாதிரி வாங்கிட்டு இருப்போம். அந்த 2 கிலோ போட்டோம்னா இந்த சம்பளத்துல வந்து காவாசி தான் வரும். ஆனா இது இடத்தையும் நிறைய அடைச்சிக்கணும். இது ஹேண்டில் பண்றது கொஞ்சம் கஷ்டம். ரெண்டு கையை வச்சுதான் நம்ம ஹேண்டில் பண்ண முடியும். ஆனா இந்த சம்பளத்துல பாத்தீங்க அப்படின்னா நம்ம சிங்கிள் ஹேண்ட்ல யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃபர்ஸ்ட் சைஸ் கண்டெய்னர் பாத்தீங்கன்னா 1.75 கிலோ பிடிக்கிறதுனால நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு வர பொருட்களை போட்டு வைக்கிறதுக்கும் கரெக்டா இருக்கும். நான் சொன்ன மாதிரி இந்த ஃபர்ஸ்ட் சைஸ் பாத்தீங்க அப்படின்னா 1.75 கிலோ பிடிக்கும். செகண்ட் சைஸ் பாத்தீங்க அப்படின்னா 1.25 கிலோ பிடிக்கும். தேர்ட் சைஸ் பாத்தீங்க அப்படின்னா 1.100 கிலோ பிடிக்கும். ஃபோர்த் சைஸ் பாத்தீங்க அப்படின்னா 3/4 கிலோ பிடிக்கும். இந்த கண்டெய்னர்ஸ் எல்லாமே சேலம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல பண்ணதுனால துரு பிடிக்காது, நல்லா லைஃப் லாங்கா நல்லா உழைக்கும். இந்த சம்பளத்துலயும் பாத்தீங்கன்னா கீழே ஒரு லெக் கொடுத்திருப்பாங்க. அப்புறம் இந்த லேசர் பிரிண்ட் பாத்தீங்க அப்படின்னா டுவல் கலர்ல கொடுத்திருப்பாங்க. பார்க்கவே ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும். இந்த ஃபர்ஸ்ட் சைஸ் சம்பளத்தோட பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா 360 ரூபா. செகண்ட் சைஸ் சம்பளத்தோட பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா 295 ரூபா. மூணாவது சைஸ் சம்பளத்தோட பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா 235 ரூபா. நாலாவது சைஸ் சம்பளத்தோட பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா 180 ரூபா. தமிழ்நாடு ஃபுல்லா ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணிட்டு இருக்கோம். இந்த கண்டெய்னர்ஸ் எல்லாமே நீங்க தனித்தனியாவும் வாங்கிக்கலாம், இல்ல செட்டாவும் வாங்கிக்கலாம். அது போக இந்த கண்டெய்னர்ஸ்ல நீங்க நேம் எதுவும் கஸ்டமைசேஷன் பண்ணி தரணும்னு சொன்னீங்கன்னா கூட நாங்க பண்ணி கொடுத்துருவோம். உங்க நேம்னாலும் சரி, இல்ல ப்ராடக்ட் நேம் போட்டு தரணும்னாலும் சொல்லி நம்ம கஸ்டமைசேஷன் பண்ணி கொடுத்துறோம். இந்த ப்ராடக்ட்டை பர்ச்சேஸ் பண்றதுக்கு கீழே உள்ள நம்பர்ல ஸ்லிம்னு வாட்ஸ்அப் பண்ணுங்க. பல்க் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா மேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. Thank you.